ஓம் சக்தி. ஜெய் கணேச, ஜெய் வராகி. அனைவருக்கும் பக்தி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆடி என்றாலே அற்புதம் நிறைந்த மாதம் என்பதற்கு மேலாக ஆடி என்றாலே ஆத்தா வேப்பிலைக்காரியுடைய மாதம் என்று தான் சொல்லலாம். ஆடி மாதம் என்றாலே வேப்பிலைக்காரியை தான் ஞாபகம் வரும். வேப்பிலைக்காரி வேம்பு நாயகியாக இருக்கின்ற அந்த அண் மகமாயி தான் ஞாபகம் வரும். எங்கே வேப்ப மரம் இருந்தாலும் எல்லாருக்குமே நினைவு வருவது மகமாயி. அதுவும் குறிப்பாக வேப்பமரம் என்று சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வருபவங்கள் யார் என்று சொன்னால் பாளையத்தம்மன் தான் என்று சொல்லலாம். வேப்பிலைக்காரி என்றாலே எல்லார் மனதிலும் தோன்றுவது என்ன, கிராமத்தில் இருக்கின்ற மக்களுடைய எல்லாரோட மனதிலும் என்ன தோணும் என்றனா பாளையத்தம்மன் என்று சொல்வார்கள். ஏன் என்று சொன்னால் வேப்பிலைக்காரி என்றாலே பாளையத்தம்மன் பவானி அம்மன் தான் சொல்லப்படுகின்றது. ஏன் என்று சொன்னால் வேப்பஞ்சேலை கட்டுகின்ற அந்த ஐதீகமே என்ன எங்கே உருவாகுகின்றது என்று சொன்னால் பாளையத்தம்மனாக இருக்கின்ற அந்த பவானி அம்மன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இருக்கின்ற இடம் பேரம்பாக்கத்தில் இருக்கின்ற அணைக்கட்டாபுத்தூரில் இருக்கின்ற செல்லியம்மன் ஆலயத்தில் இருக்கின்றோம். இந்த செல்லியம்மனுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே அழகிய வேப்பமரம் காட்சியளிக்கின்றது. அந்த வேப்பமரத்தின் கீழே ஒரு மாடம் இருக்கின்றது. அந்த வேப்பலையில் இருக்கின்ற அந்த அம்பிகைக்கு அலங்காரம் செய்து மஞ்சள் குங்குமம் இட்டு வைத்திருக்கிறார்கள். இங்கே என்ன ஒரு ஐதீகம் என்று சொன்னால் இந்த கிராமத்தினுடைய எல்லையிலே இந்த வேப்ப மரம் தான் பெரிய பாளையத்தம்மன் பவானியம்மன் இருக்கின்றதாக அவர்கள் வழிபடுகிறார்கள். மகமாயி வழிபாடு என்று சொன்னாலே மகாமாரி அப்படி என்று சொல்வார்கள். மகமாயி மகாமாரி என்று சொல்வார்கள். அந்த மாரியம்மனுடைய அம்மனிலே மிகப்பெரிய மாரியம்மன் யார் என்று சொன்னால் இந்த பாளையத்தம்மன் என்று சொல்வார்கள், இந்த பவானி அம்மன் என்று சொல்வார்கள். இந்த பவானி அம்மன் தான் வேப்பிலைக்காரியாக காட்சியளிக்கின்றார். இந்த கோயிலிலும் பார்த்தீங்கன்னா வருடா வருடம் ஆடி மாதம் அன்றைக்கு திருவிழா காலகட்டத்திலே இங்கே வேப்பன் சேலை கட்டுகின்ற ஒரு அந்த பிரதர்ஷனம் ஒரு வழக்கம் இருக்கின்றது. அந்த ஐதீகம் வேண்டுதல் பிரார்த்தனை இருக்கின்றது. இந்த வேப்பஞ்சேலை கட்டி கொண்டு இந்த வே இந்த கோயிலை சுற்றி வலம் வருவார்கள். உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை என்று சொன்னால் வேப்ப மரத்தை வேண்டிக் கொள்வார்கள். இந்த பெரியபாளையத்தம்மனுக்கு வேப்பஞ்சேலை கட்டுவதாக வேண்டிக் கொள்வார்கள். குழந்தை பாக்கியம் தருவதற்கு வேப்பச்சேலை கட்டி கொள்வார்கள். தீராத நோய் பிணி அகல்வதற்கு வேப்பஞ்சேலை கட்டிக்கொள்வார்கள். அதே போல நம்மளுடைய ஒரு கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினால் இலங்கை வேந்தன் என்று சொல்லும்போது கடன்படும் போது நம்ம மானம் மரியாதை எல்லாத்தையும் இழந்துருவோம். அப்போ வந்து நம்மளுடைய எல்லா சுகத்தையும் இழந்து சுகமே இல்லை, கடனால தவிக்கிறோம் என்று சொல்லும்போது, அம்மா நான் வேப்பலைக்காரி, நான் வேப்பலை சரி சேலை கட்டுறேன், எனக்கு ஒரு வறுமையை நீக்கி எனக்கு வளமையை கொடுமா அப்படின்னாலும் இந்த வேப்ப மரம் எப்படி செழிச்சு வளமையோடு இருக்கோ அதை மாதிரி கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா மரங்களுமே விழுந்துரும் இலையுதிர் காலங்களில். ஆனால் வேப்பலைக்காரி மட்டும் எப்போதுமே அந்த வெறும் ரொம்ப எப்பயாவது ஒரு சில நேரத்துல தான் மொத்தமாக மரம் உதிர்கிற நேரம். ஆனால் வேப்ப மரத்துல எப்பயாவது ஒரு அந்த வேப்பலை வந்து செழித்து தான் இருக்கும். மாதம் மும்மாறி பெழி பொழிகின்ற ஒரு அமைப்புன்ற மாதிரி வேப்பலை மரத்துக்கு மட்டுமே என்றைக்குமே அவங்க வற்றாத அளவுக்கு அவங்க செழிப்புல வேப்ப கொடி இருந்துகிட்டே இருக்கும். இந்த வேப்பிலைக்காரி என்பவள் யார் என்று சொன்னால் உள்ளும் புறமுமே நம்மளை புனிதப்படுத்துபவர்கள், உள்ளும் புறமுமே நம்மை தூய்மைப்படுத்துபவர்கள். இந்த வேப்ப மரத்துல இருக்கின்ற அந்த வேப்ப இலை வந்து அரும் மருந்து. அம்மாவா இருக்கும் போது, அம்மா வரும்போது உடம்பு முழுக்க எதுல படுக்க வைப்பாங்க? இந்த வேப்பிலையில தான் படுக்க வைப்பாங்க. எல்லாரும் அம்மை என்று சொன்னால் எப்படி உடல் சூடானது பொங்கி வெளியில வரும், கொப்பளங்களாக வெளியில வரும். அப்போ உடல் சூடுந்து பொங்கி கொப்பளங்களாக வெளிவருகின்ற காலகட்டம் இருக்குல்ல, அதுதான் அம்மனாக அம்மையாக வருகின்ற நேரம். அப்போ வயிற்றுக்குள்ள இது என்ன இருக்கும்? அந்த அம்மை பாலான உடல் சூட்டுக்கான அந்த அம்மைக்கான பால் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மை பாலை எடுக்கின்ற அருமருந்து என்ன அப்படின்னு சொன்னா இந்த வேப்பிலை தான். இந்த வேப்பிலையை எடுத்து அரைச்சு குளிச்சுட்டு பயபக்தியோட இந்த வேப்பிலையும் மஞ்சளையும் கல்ல அம்மியில அரைச்சு அதை வந்து ஒரு விழுதாக்கி அந்த வேப்பிலையை வந்து வயிற்றுக்குள்ள குடுக்க குடுக்க என்னாகும், இந்த அம்மைப்பால் இறங்கும். அம்மைப்பால் இறங்க இறங்க இந்த வார்க்கின்ற முத்துக்களுடைய அம்மையுடைய உக்கிரமும் தணிய ஆரம்பிக்கும். அதே போல உடலில் உள்ள இந்த முத்துக்கள் எல்லாம் இறங்கணும் அப்படின்னா முதல் தண்ணி, இரண்டாம் தண்ணி, மூன்று தண்ணி ஊற்றுவாங்க. அந்த முதல் தண்ணி, இரண்டாம் தண்ணி, மூன்றாம் தண்ணி ஊற்றும் போது இந்த வேப்பிலையும் மஞ்சளையும் நல்லாக அரைத்து இழைத்து அதை உடலெல்லாம் பூசி தான் அந்த குளிப்பாட்டுவார்கள். ஏன்னா இந்த வேப்பிலை தான் பிணி நாசினி. அதுக்கான மருத்துவ குணம் உலகத்துல வேற எதற்குமே இந்த வேப்பிலைக்கு இருக்கின்ற மருத்துவ குணம் கிடையாது. அதே போல நம்ம கொரோனா போன்ற பெரிய கொடி நோய் இருக்கு, விஷ ஜுரம் இருக்கும், விஷ காய்ச்சல்னா நமக்கு வரும்ல. சில சமயம் செய்வனை செஞ்சு கூட நமக்கு விஷ காய்ச்சலை பரப்பி விடுவாங்க. இது அத்தனைக்கு என்ன அருமருந்து தான் வேப்பிலை தான் மருந்து. வேப்பிலை இருக்கிற இலையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுல இருக்க குச்சியை உடைச்சிட்டு கொதிக்கிற தண்ணியில வேப்பங்குச்சியோட மிளகு சீரகத்தை இடிச்சு பொடி போட்டு அதெல்லாம் வந்து போட்டு கொதிக்க வைக்கணும். இதை செய்யும் பொழுது குளிச்சுட்டு பயபக்தியோட வேப்பிலக்காரியான மகாமாரியை நினைத்து கொண்டே ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லிட்டு அந்த தண்ணீரை கொதிக்க வச்சு அந்த தண்ணீர் கொஞ்சம் வத்தின உடனே அந்த தண்ணியை கல் உப்பு போட்டு கொதிக்க வைக்கணும். என்ன, வேப்பங்குச்சி, ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், இதை பொடிச்சு உப்புக்கள் கல் உப்பை போட்டு நீங்கள் கொதிக்க வைத்து அதை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்க. எப்பேற்பட்ட விஷக்காய்ச்சல் என்னத்தை எனக்கு தொலைபேசி அழைப்பு வரும், அம்மா கடுஞ்சொரம், பெரிய பெரிய மருத்துவமனையில கூட எனக்கு வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லுவாங்க. உடனே நான் வீட்டில் வேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க, மகமாயியை வழிபடுங்க, பாளையத்தம்மா பவானி அம்மாவை நினச்சிக்கோங்க. நீங்கள் அடுத்த நிமிஷமே இந்த வேப்பங்க கஷாயத்தை காய்ச்சி கொடுங்க.
ஒரே நாளில் இல்லை, ஒரு பொழுதை கொடுத்தாலே போதும், அடுத்த பொழுதுல கடும் ஜுரம் விஷக்காய்ச்சல் கூட இறங்கிவிடும். அதுதான் இந்த வேப்பிலைக்காரியோடைய மகத்துவம். உலகத்துல வேப்பிலை மரம் இல்லாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். எனக்கு வந்து கனடால ஒரு அம்மாவுக்கு முத்துமாரியம்மன் வந்து நான் வாக்கு கொடுக்குறேன். அவங்க வீட்லேயும் வேப்ப மரம் வளர்ந்து க எந்த கடுங்குளிர்ல அந்த கடும் பனியில கூட அந்த வேப்ப மரம் வந்து அழியவே இல்லை. அழகா தொட்டியில வளர்ந்துட்டு தான் இருக்காங்க. வேப்பிலைக்காரி நினைச்சிட்டாங்க அப்படின்னா அந்த இடமே பசுமை தாங்க. அதை கடும் குளிரா இருந்தா கூட சரி, கடும் பனியா இருந்தா கூட அந்த வேப்பிலைக்காரி வந்து நமக்கு இருப்பாங்க. அவங்கள போட்டோ எடுத்து நான் உங்களுக்கு அனுப்ப சொல்றேன் பாருங்க. இந்த மகாமாரி, இந்த வேப்பிலைக்காரி மகமாயி, மகமாயிக்கு வேப்பிலை தான். பூவே கிடைக்கலன்னு நினச்சிக்கோங்களேன், நீங்க ஒண்ணுமே கவலைப்பட வேண்டாம். வேப்பிலையும் மஞ்சளையும் எடுத்துட்டு வேப்ப இலையே ஓம் சக்தி ஓம் சக்தின்னு சொல்லிட்டு ஒரு வா பூவை எடுத்து வேப்பிலையே பூவாக்கி போடுங்களேன். வேப்பிலைக்காரி சமயபுரத்தா மகமாயி அப்படியே வந்து நிற்பாங்க. யாரெல்லாம் மகமாயி, எல்லா தெய்வம் எல்லாமே மகமாயி அம்சம்தான். கருமாரியாகவும் காத்தியாயினியாகவும் சமயபுரத்தாயாகவும் அகிலாண்டேஸ்வரியாகவும் அங்காள பரமேஸ்வரியாகவும் பாளையத்தம்மனாகவும் பல வகையில கௌமாரியாகவும் பிராமியாகவும் வாகேஸ்வரியாகவும் வைஷ்ணவியாகவும் வராகியாகவும் இந்திராணியாகவும் சாமுண்டேஸ்வரியாகவும் சப்த கன்னியாகவும் சப்த மாதர்களாகவும் எல்லா வகையிலுமே இந்த வேப்பிலக்காரி மகமாயி தான் நிறைஞ்சிருக்காங்க. நிறைஞ்ச மனசுக்காரி அப்படின்னா வேப்பிலக்காரி யார் என்று சொன்னால் பாளையத்தம்மன் பவானி. அந்த வேப்பஞ்சேலை அப்படின்ற ஒரு ஐதீகமே இந்த பாளையத்தம்மன் பவானி கோயிலில் தான் நடக்கும். அதே போலதான் ஒவ்வொரு கிராமத்திலையும் என்ன செய்வார்கள், ஆடி மாதத்துல எல்லாராலையும் பெரிய பாளையத்துக்கு போக முடியாதுன்றதுனால அந்தந்த கோயில் எல்லையில இந்த வேப்ப மரத்துக்கு அடியில இந்த மாதிரி மாடம் கட்டி விளக்கேற்றி மஞ்சள் திருநூறு பூசி பெரிய பாளையத்தம்மனுக்கு படையல் போட்டு பம்பை உடுக்க வச்சு அந்த மகாமாரி வேப்பிலைக்காரியை வரவேற்று அவங்க பூஜை செய்வாங்க.